இந்த மனுஷனை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமால இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் பல பிரபலங்கள் இவரோட நிகழ்ச்சியில கலந்திருப்பாங்க. டிஸ்கவரி சேனல் வழியா உலகத்தோட மூலை முடுக்குகள்ல உள்ள வீடுகள்லயும் நுழைஞ்சு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்ச Bear Grylls வெற்றி கதை இல்ல இல்ல மிகப்பெரிய தோல்வி கதையை வெற்றி சரித்திரமா மாத்தின கதை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஒரு சம்பவத்தால இனிமே வாழ்க்கையில வீல் சேர்ல கூட உட்கார முடியாதுங்கிற அளவுக்கு எல்லா டாக்டர்ஸும் சொல்றாங்க. அப்படியே கட் பண்ணா அடுத்த ஒரு வருஷத்துல மவுண்ட் எவரெஸ்டை ஏறின இளம் வயது இளைஞர் அப்படிங்கிற மிகப்பெரிய சாதனையை படைக்கிறாரு சாதனை நாயகன் Bear Grylls. அவர் வாழ்க்கையை மாத்தினது அந்த ஒரு சம்பவம் தான் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? சின்ன வயசுல இருந்தே துரு துருன்னு ரொம்ப சுறுசுறுப்பா வளர்ந்த பையன் தான் நம்ம Bear Grylls. எந்த அளவுக்குன்னா கூட படிக்கிற பசங்க மங்கின்னு பேரு வைக்கிற அளவுக்கு அவ்வளவு சேட்டை பண்ணுவாராம். அவருக்கு எட்டு வயசு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க அப்பா கூட மவுண்ட் எவரெஸ்டுக்கு டூர் போறாரு. அப்போ அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் ஒரு நாள் இந்த மவுண்ட் எவரெஸ்டை ஏறி காட்டுவேன்னு சொல்றாரு. அவங்க அப்பாவோ அதெல்லாம் முடியாது, அந்த மலையை ஏறணும்னா நிறைய பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் எண்ணத்தை எவரெஸ்ட் மேல வைக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்காக யூகேல இருந்து இந்தியா வந்து இந்தியன் ஆர்மி கிட்ட நிறைய பயிற்சி எடுக்கிறாரு. அந்த திறமையை வச்சு யூகே ஆர்மில சாகச படையில செலக்ட் ஆகுறாரு. வாழ்க்கை நல்லபடியா போகுது. ஒரு நாள் பயிற்சி அப்போ Bear Grylls உட்பட எல்லா வீரர்களும் ஹெலிகாப்டர்ல இருந்து குதிக்க சொல்லி உத்தரவு வருது. எல்லா வீரர்களும் குதிக்கிறாங்க, நம்ம Bear Grylls-உம் குதிக்கிறாரு. ஆனா அப்போதான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. ஹெலிகாப்டர்ல இருந்து குதிச்ச Bear Grylls parachute பாதியிலேயே வேலை செய்யாம போகுது. ஹெலிகாப்டருக்கும் தரைக்கும் மொத்தம் பதினாறாயிரம் அடி உயரம். அந்த ஒரு நேரத்துல, அதாவது கிட்டத்தட்ட மரணத்தையே பார்த்த ஒரு நேரத்துல உயிராவது பிழைக்கலாம் அப்படின்னு பேராஷூட் பேக்கோட பின்பக்கமா விழுகிறாரு Bear Grylls. இந்த சம்பவத்தால அவர் முதுகெலும்பு எல்லாமே நொறுங்குது. இந்த சமயத்துல உயிர் பிழைக்கிறதே அதிசயம். இனிமே வாழ்க்கையில எழுந்தே நடக்க முடியாது, ஏன் வீல் சேர்ல கூட உட்காருவீங்களானே தெரியல அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாரும் சொல்றாங்க. ஒரு வருஷம் படுத்த படுக்கையில கிடக்குறாரு. பல விஷயங்களை யோசிக்கிறாரு. இனிமே வாழ்க்கையே அவ்வளவுதானா அப்படின்னு அழுகுறாரு. அடுத்த வருஷம் எல்லா நியூஸ் பேப்பர்லயும் ஒரு நியூஸ் வருது. இருபது வயசுல எவரெஸ்ட் மவுண்டன் ஏறி சாதனை படைச்ச இளைஞர் Bear Grylls அப்படின்னு வருது. ஒரு நேர்காணல்ல வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சிட்டு அப்படின்னு எல்லாரும் சொன்ன பிறகும் உங்களால எப்படி எவரெஸ்ட் மலையை ஏற முடிஞ்சது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம Bear Grylls சொல்றாரு, நீங்க இந்த உலகத்துல உங்க மேலையும் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற வேலை மேலையும் நம்பிக்கை வச்சா இந்த மொத்த பிரபஞ்சமும் உங்களுக்கு உதவிக்கு வரும். அதுதான் உலக நீதியும் கூட அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்தோட பிரபலமான மனிதரா, சர்வைவல் கிங்கா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு சாதனை நாயகன் Bear Grylls. இது மாதிரியான செய்திகளுக்கு அஞ்சு மீடியாவை பின்தொடருங்கள்.